பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் செயல்படுவதாக கூறி தமிழகம் முழுவதும் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இது தொடர்பாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேர்தல் ஆணையத்துடன் சேர்ந்து பாஜக தொடர்ந்து முறைகேடுகளில் ஈடுபட்டு வெற்றி பெற்று வருவதை RahulGandhi ஆதாரங்களுடன் வெளியிட்டுள்ளதை குறிப்பிட்டுள்ளார். கர்நாடகாவில் ஒரே தொகுதியில் ஒரு லட்சம் போலி வாக்காளர்கள் சேர்ப்பை ஆதாரத்துடன் வெளியிட்டுள்ளதாகவும், அதேபோல மகாராஷ்டிராவில் நடந்த மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தேர்தல்களில் ஒரு கோடி போலி வாக்காளர்கள் இருப்பதை புள்ளி விவரத்தோடு RahulGandhi வெளியிட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் செல்வ பெருந்தகை சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தேர்தல் ஆணைய முறைகேடுகளையும் பாஜகவுக்கு உடந்தையாக தேர்தல் ஆணையம் இருப்பதையும் கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும், சென்னையில் சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் தனது தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் செல்வ பெருந்தகை அறிவித்துள்ளார்.